ஃப்ரெண்ட்ஸ், எப்படிங்க? This is Selvaraj from certified Tata AIA life insurance advisor, business social leader work பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு எஜுகேஷனல் அவேர்னஸ் வீடியோ. எல்லாம் எப்படி இருக்கீங்க? Thank you for visiting my channel. ரொம்ப நன்றி. நிறைய பேர் ரெஃபர் பண்ணியிருக்கீங்க. சவுதியிலேருந்து அக்ராஸ் குளோபல் ஃபுல்லாக நான் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கேன். டேரெக்டாக நீங்கள் என்கிட்ட பேசணும் அப்படின்னா என்னோடய மொபைல் நம்பர் வந்து 9842399422. ப்ளஸ் கூடவே வந்து ஸ்ரீ மகா பெரியவா கன்சல்டன்சி வந்து நான் ரன் பண்ணிட்டுருக்கேன். இது என்ன பண்ணுறேன் அப்படின்னா, on behalf of Tata AIA கம்பெனிக்காக நான் வந்து அட்வைசர் வந்து நான் வந்து ரெக்ரூட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் வந்து டேரெக்டாக மெசேஜ் பண்ணலாம், கான்டெக்ட் பண்ணலாம். ஸோ யாரெல்லாம் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்களோ, அடிஷ்னலாக ஒரு இன்கம் வேணும்னு நினைக்கிறவங்க என்னை நீங்கள் கான்டெக்ட் பண்ணலாம். டிகிரி முடிச்சுக்கவங்க மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்களுக்கு வந்து 750 ருபீஸ் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஸோ ஐஆர்டிஏ லைசன்ஸ் நான் எடுத்து கொடுத்து, டாடா ஏஐஏ ஆஃபீஸர்ஸ் மேனேஜர்ஸ் நான் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். இது ஒரு புறம் இருக்க, ரெண்டாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அற்புதமான வந்து ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். 45 வயசுக்கு மேலே யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரிட்டையர்மெண்ட் பிளான் பண்ணுறீங்களோ இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட் வந்து ஒரு 4 இயர்ஸ் அமௌண்ட் கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து 1,25,000 ரூபா வந்து நான் வந்து கிஃப்ட் மாதிரி அவங்களுக்கு நான் கொடுக்குறேன் அப்படி ஆசைப்படுறவங்க நினைக்கிறவங்களுக்கு இப்போ வந்து ஒரு பிளான் நான் சொல்ல போகிறேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நிறைய பேர் ரெஃபர் பண்ணுங்கள். இல்லை அதை பற்றி டீட்டெயிலாக பேசணும்னாலும் என்கிட்ட பேசுங்க. ஸோ அதாவது வந்து இது வந்து இப்படி நம்ம எடுத்துக்கலாம். ஒய் பிளான் ஃபார் ரிட்டைர்மெண்ட் அப்படின்னா, protect post retirement life style. ஏன்னா ஆஃப்டர் ரிட்டைர்மெண்ட்டுக்கு அப்புறம் வந்து நமக்கு இன்கம் இருக்காது. ஸோ அப்படி நம்ம ஏஜ் ஆகிருப்போம். அப்போ அப்பா சார் அப்போ வந்து பையன்கிட்டையும் வந்து நம்ம வந்து கேட்க முடியாது, பொண்ணுக்கிட்டையும் நம்ம கேட்க முடியாது. ஸோ நம்ம வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து நம்ம வந்து யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்காமல் இருக்கணும் அப்படின்னா ஸோ ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க இப்போயே ஒன்று. ரெண்டாவது வந்து எவ்வரி இயர் வந்து 8%லேருந்து 15% வரைக்கும் வந்து இன்ஃப்ளேஷன், பணவீக்கம் அதிகமாகிட்டே இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங். பேசிக்காக ஒரு நீங்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு சேலத்தில் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் எங்கே நீங்கள் வாழணுனாலும் பேசிக்காக வந்து ஒரு 25,000த்துலேருந்து ஒரு 40,000 இன்கம் வந்து இருந்தால் தான், செலவு பண்ணுறதுக்கு இருந்தால் தான் நீங்கள் வந்து லைஃப்பில் ரன் பண்ண முடியும். மூணாவது ரைசிங் ஹெல்த் கேர் காஸ்ட்டு. ஒவ்வொரு வருஷமும் மெடிக்கல் காஸ்ட் வந்து 15% ஜம்ப் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ஒரு பிளான் வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படி பிளான் அப்படின்னா, உங்களுக்கு அதாவது ஒரு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட வந்து 5 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. 4 வருஷம் மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. நாலாவது வருஷத்துலேருந்து உங்களுக்கு 1,25,000 ரூபா வந்து கேரண்டியாக வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து இதை பற்றி ஒரு இல்லஸ்ட்ரேஷன் வேணும் அப்படின்னு வச்சிங்கன்னா உங்கள் டேட் ஆஃப் பர்த் எனக்கு அனுப்புங்க. Thank you friends.